வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரையுடைய 100வது நாள் நேற்று நடந்துச்சு. அதை பற்றி நம்ம வந்து பேசியிருக்கோம். 225வது சட்டமன்ற தொகுதியில் அண்ணாமலை பாத யாத்திரையை மேற்கொண்டிருக்காரு. இந்த 225வது சட்டமன்ற தொகுதி எது தெரியுமா? அண்ணாமலை அவர்களுடைய சொந்த தொகுதி அரவக்குறிச்சி தொகுதியில தான் அண்ணாமலை அவர்களுடைய பாத யாத்திரை நேற்று வந்து நடந்திருக்கு. அண்ணாமலையுடைய சொந்த ஊரா ஏகப்பட்ட கிரௌடை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு, கூட்டம் வந்து கூடுனுச்சு. இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில தான் அண்ணாமலை போட்டியிடுறாரு. அரவக்குறிச்சி தொகுதியில ஏராளமான சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து இருக்கு. அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கும்போது கிணத்துக்கடவு தொகுதியை அண்ணாமலை வந்து கேட்டாரு. ஆனா அரவக்குறிச்சி தொகுதியில தான் பாஜகவுக்கு வந்து சீட்டு ஒதுக்குனாங்க, அதிமுக வந்து ஒதுக்குனாங்க. வேணும்னே ஒதுக்கியிருப்பாங்க போல, அண்ணாமலை தோக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒதுக்கியிருப்பாங்க போல. அரவக்குறிச்சி தொகுதியில் அண்ணாமலை போட்டியிடுறாரு. அப்படி போட்டியிட்டும் தாமரை சின்னம் 68,553 வாக்குகளை 2021 வாங்குது. கிட்டத்தட்ட 38% வாக்குகள் வந்து அண்ணாமலைக்கு கிடைக்குது. 14% வித்தியாசத்தில் அங்கே வந்து அண்ணாமலை அவர்கள் தோல்வி அடைகிறாரு. இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா, அந்த அரவக்குறிச்சி தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஒருவேளை அண்ணாமலைக்கு சான்ஸ் கொடுத்துருந்தாங்க, ஜெயிக்க வச்சிருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அந்த தொகுதியில் நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அவர் வந்து கொண்டு வந்திருப்பார். ஏன்னா தேசிய கட்சி, இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு தேசிய கட்சியுடைய ஒரு மாநிலத்துடைய தலைவராக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லா மத்திய அமைச்சர்களுடையும் நல்ல கான்டாக்ட் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய நிறைய தொழிலாளர்களை டெல்லிக்கு கூட்டிட்டு போய் மத்திய அமைச்சர்களை சந்திக்க வச்சு அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத சரி பண்ணிக்கிருக்காரு அண்ணாமலை. அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸான ஒரு பர்சனாக இருக்காரு. அடுத்த ஒரு 20-25 வருஷத்துல அண்ணாமலைக்கு நேஷனல் பாலிடிக்ஸ்ல நல்ல ஸ்கோப் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு நபர். அவருக்கு வந்து 2021 அரவக்குறிச்சி தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க, ஜெயிக்க வச்சிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் அந்த தொகுதி வேற லெவலில் இருந்திருக்கும். ஆனால் பெருசாக இந்த 3 வருஷத்துல பெருசாக எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் வரல அரவக்குறிச்சி தொகுதியில் அப்படிங்கிறத அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறத பார்க்க முடியுது. நேற்று நடந்த பாத யாத்திரையில் ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதியை அண்ணாமலை கொடுத்திருக்காரு. 2026 பாஜகவுக்கு ஓட்டு போட்டு பாஜகவை ஆட்சி அதிகாரத்தில் மக்கள் வந்து அமர வச்சிங்க அப்படின்னா நான் இந்த வாக்குறுதியை வந்து தரேன், ஒரு மாவட்டத்துக்கு 2 நவோதயா பள்ளிகள் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. நவோதயா ஸ்கூல்ஸை பற்றி நம்ம பல வீடியோக்களில் வந்து பார்த்துருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு முழுக்க முழுக்க கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்லா படிக்கிறதுக்காக நவோதயா பள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை இந்தியா முழுவதும் செயல்முறைப்படுத்துறாங்க. ஆனால் தமிழகத்துக்குள்ள மட்டும் திராவிட கட்சிகள் அதை வந்து வர விடலை. ஓகே, ஸோ இப்போ வந்து அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நவோதயா பள்ளிகள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் 2 வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு இப்போ வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
சில நாட்களுக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் நடந்த en mann en makkal பாத யாத்திரையின் போது திராவிட கட்சிகளுக்கு ஒரு சேலஞ்சு வந்து விட்டிருந்தாரு. என்ன சேலஞ்சு தெரியுமா? அதாவது திராவிட கட்சிகளை சேர்ந்த பல பேர் இன்டர்நேஷனல் பள்ளிகள்லாம் வந்து நடத்துறீங்க, சிபிஎஸ்சி பள்ளிகள்லாம் நடத்துறீங்க, எங்களுக்கு நவோதயா பள்ளிகளை உள்ள தமிழ்நாட்டுக்குள்ளே வருவதற்கு நீங்கள் வாய்ப்பு வந்து கொடுங்க, நீங்கள் பர்மிஷன் கொடுங்க. பர்மிஷன் கொடுத்தீங்க அப்படின்னா நான் நிறையா நவோதயா பள்ளிகளை தமிழ்நாட்டுக்கு நான் வந்து கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வந்து நீங்கள் உங்களுடைய சிபிஎஸ்சி பள்ளிகளில் மாணவர்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க, நவோதயா பள்ளிகளில் மாணவர்களுக்கு ட்ரைனிங் வந்து கொடுக்கப்படும். யார் அதிகமாக ஸ்கோர் வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்த்தாரலாம். நவோதயா பள்ளி ஸ்டூடெண்ட்ஸை விட நீங்கள் நடத்தக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, சிபிஎஸ்சி பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக மார்க் வாங்கிட்டாங்க அப்படின்னா நான் அரசியலிருந்தே விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு சேலஞ்சு விட்டார். திருவண்ணாமலையில் நடந்துச்சு. அப்போ அந்த அளவுக்கு நவோதயா பள்ளிகள் மீது அண்ணாமலை கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு அப்படின்னா, பாலிடிக்ஸ்ல இருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு அப்படின்னா, அப்போ அந்த பள்ளிகளுடைய தரம் எந்த அளவுக்கு வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிறத பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ 2026 bjp ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு 2 ஸ்கூல்ஸ் வந்து ஓப்பன் செய்யப்படும். அந்த பள்ளிகளுக்கு என்ன பேர் தெரியுமா வைக்கப்படும்? காமராஜர் பள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்படும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அடுத்த வாக்குறுதி என்ன கொடுத்திருக்காருன்னா, கவர்மெண்ட் வேலைகள் இருக்கு பார்த்தீங்களா, குடும்பத்தில் ஒருத்தருக்கு கூட அரசு வேலை கிடைக்காம இருந்திருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு அரசு வேலையில முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறத தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருக்காரு. இந்த வேலை வாய்ப்புல உள் இடஒதுக்கீடு வந்து கொண்டு வந்து அவங்களுக்கு நான் அரசு வேலையில முன்னுரிமை கொடுப்பேன் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் தாண்டி அரவக்குறிச்சியில அவர் வந்து இருக்கும்போது, அரவக்குறிச்சியில ஒரு குக்கிராமத்துல தான் அண்ணாமலை அவர்கள் வாழ்ந்தாரு, எல்லாருக்கும் தெரியும், அதான் அவருடைய ஊரு. அங்கே இருந்து நான் இப்படி இந்த அளவுக்கு ஐபிஎஸ் ஆனேன் அப்படின்னா அதில் 40% என்னுடைய வெற்றிக்கு காரணம் வந்து கனிபாய் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இந்த கனிபாய் அப்படிங்கிறவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அண்ணாமலை அவர்கள் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த ஹிந்து பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஆங்கில பேப்பர், இது படிக்கணும் அப்படின்னு நினைப்பாராம். திருச்சியிலிருந்து பிரிண்ட் ஆகி அந்த பேப்பரு பேருந்து மூலமாக 3 பேருந்துகள் மாறி அண்ணாமலை அவர்களுடைய கைக்கு கிடைக்கும். அப்போ ஒரு பேப்பர், ஒரு இங்கிலீஷ் பேப்பர் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு சிக்கல்களை நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அந்த கனிபாய் அப்படிங்கிற நபர் தான் ஒரு நாள் கூட மிஸ் ஆகாமல் அந்த ஆங்கில பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஹிந்து பேப்பர், அதை பேருந்துகளில் வந்து கரெக்டாக வந்து போட்டுருவாராம். டைமிங்க்கு பேருந்துகளில் வந்து எடுத்து வந்து போடுவார். அந்த பேருந்து வந்து ஸ்டாப்புக்கு வரும். அந்த ஸ்டாப்புக்கு வந்து அண்ணாமலை அந்த பேப்பரை வந்து கலெக்ட் பண்ணிக்குவார். ஸோ அப்போ நேற்று நடந்த பாத யாத்திரையின் போது அந்த கனிபாய் அவர்களை நினைவு கூர்ந்திருக்காரு, கனிபாய் அவர்களை சுட்டி காட்டியிருக்காரு. இவர் மட்டும் இல்லை அப்படின்னா நிச்சயமாக நான் வந்து ஐபிஎஸ் ஆயிருக்க மாட்டேன், என்னுடைய வெற்றியில் 40% அவருக்கு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் நேற்று அரவக்குறிச்சியில் பேசினதை நம்ம பார்க்க முடியுது. நார்மலாக தமிழக அரசியல் களத்தில் அண்ணாமலைக்கு நாளுக்கு நாள் ஆதரவு கூடுது, யங்ஸ்டர் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா காரணம் இதுதான் மிக முக்கியமானது. என்னன்னா அவர் சாதாரண ஒரு இங்கிலீஷ் பேப்பருக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அப்போ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்து முன்னேறி வந்தவர். அப்போ பொதுமக்கள் படக்கூடிய கஷ்டம் அவருக்கு வந்து தெரியும். அதனால எளிய பொதுமக்கள், காமன் பீப்புளெலாம் அண்ணாமலை அவர்கள் கூட நல்லா வந்து கனெக்ட் ஆகிக்கிறாங்க. அதனால தான் அண்ணாமலைக்கு நாளுக்கு நாள் ஆதரவு கூடுது அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. ஸோ அண்ணாமலை அவர்களுடைய 100வது நாள் பாத யாத்திரை குறித்து, அரவக்குறிச்சியில் அவருக்கு கிடைத்த வரவேற்பு குறித்து கனிபாய் அப்படிங்கிற நபரை வந்து சுட்டி காட்டியிருக்காரு பார்த்தீங்களா? அந்த பேப்பரை வந்து தவறாமல் ஒரு நாள் விடாமல் கரெக்டாக வந்து பஸ்ஸில் வந்து எடுத்து வந்து போடுவார், வாங்கி பஸ்ஸில் வந்து எடுத்து போடுவார் அப்படின்னு அவர் செய்தது. இது எல்லாத்தையும் சுட்டி காட்டினது குறித்து 2021 சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி மக்கள் அண்ணாமலையை வெற்றி பெற வைக்கல, இது அரவக்குறிச்சி மக்களுக்கு எந்த அளவுக்கு லாஸு அப்படிங்கிறது எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.